வணக்கம். தைப்பூசம் இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே நம்ம மனசுல என்னென்ன வருது? முருகன், பளபளக்கிற வேல், காவடி ஆட்டம், அப்புறம் கடல் மாதிரி பக்தர்கள் கூட்டம். சரிதானே? ஆனா இந்த எல்லா கொண்டாட்டங்களுக்கும் பின்னாடி தேவர்களையும் அசுரர்களையும் வச்சு ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. வாங்க, அந்த கதைக்குள்ள போய் தைப்பூசத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு பண்டிகை, ஒரு தெய்வீக ஆயுதம், ஒரு பயங்கரமான போர், இது மூணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? இந்த விளக்கத்துல இந்த மூணு விஷயமும் எப்படி ஒன்னு சேர்ந்து தைப்பூசம்ங்கிற இந்த மகத்தான திருநாளா உருவாச்சுன்னு தான் நாம பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் பாத்திரலாம். தைப்பூசம்னா அப்படின்னா என்ன? அதோட பேர்லயே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒளிஞ்சிருக்கு. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, தை மாசத்துல பூசம் நட்சத்திரம் உச்சத்துல இருக்கிற பௌர்ணமி நாள் தான் தைப்பூசம். இது கேலண்டர் கணக்கு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக முக்கியத்துவம் இதை விட ரொம்ப ரொம்ப ஆழமானது. எல்லா பெரிய கதைகளையும் போலவே நம்ம கதையும் ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்து தான் தொடங்குது. கதையோட ஆரம்ப புள்ளி தேவர்களோட அபயக்குரல். அவங்க யாராலுமே ஜெயிக்க முடியாத ஒரு எதிரிகிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆமாங்க, சூரபத்மன் மாதிரியான அசுரர்களோட கொடுமையால தேவர்கள் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சம் இல்ல. அவங்களால தனியா அந்த அசுரர்களை ஜெயிக்கவே முடியல. தங்களை காப்பாத்த ஒரு பெரிய மிகப்பெரிய சக்தி தேவைப்பட்டுச்சு. வேற வழியே இல்லாம தேவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நேரா கைலாயத்துக்கு போறாங்க. அங்க சிவபெருமானுக்கிட்ட தங்களை காப்பாட்ட ஒரு தலைவனை, ஒரு தளபதியை உருவாக்கி தரணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. தேவர்களோட அந்த வேண்டுதல் வீண் போகல. நம்ம கதையோட ஹீரோ என்ட்ரி ஆகுறாரு. சிவபெருமான் என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னோட நெற்றிக்கண்ணை திறந்து அதுல இருந்து ஆறு நெருப்பு பொறிகளை உருவாக்குனார். அதிலிருந்து உருவானவர் தான் கந்தன், அதாவது நம்ம முருகப்பெருமான். எதுக்காகன்னா அசுரர்களை அழிச்சு தர்மத்தை திரும்பவும் நிலைநாட்டுறதுக்காகவே அவர் அவதாரம் எடுத்தார். ஹீரோ வந்தாச்சு. ஆனா அந்த பெரிய போரை ஜெயிக்க வீரம் மட்டும் போதுமா? அவருக்கு ஒரு தெய்வீக சக்தி தேவைப்பட்டுச்சு. அப்போதான் இந்த கதையோட மிக முக்கியமான தைப்பூசத்தோட மையப்புள்ளியா இருக்கிற அந்த விஷயம் வருது. அன்னை பார்வதி தேவி தன்னோட முழு சக்தியையும் ஆற்றலையும் ஒன்னா திரட்டி அத ஒரு தெய்வீக ஈட்டியா, அதாவது வேலா மாத்தி முருகன் கிட்ட கொடுத்தாங்க. அந்த நாள் தான் தைப்பூச திருநாள். இந்த வரிய நல்லா கவனிங்க. வேல் வேறு, வேலவன் வேறு அல்ல. இதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த வேல் வெறும் ஒரு ஆயுதம் கிடையாது. அது அன்னை பார்வதியோட சக்தியோட இன்னொரு வடிவம். முருகனும் அவர் கையில இருக்கிற அந்த தெய்வீக சக்தியும் ஒண்ணுதான், ரெண்டும் வேற வேற இல்ல. அந்த வேலுக்கு ரெண்டு தன்மை இருக்கு. ஒன்னு சக்தி வேல். இது வெளியில இருக்கிற தீய சக்திகளை அழிக்கிற ஒரு ஆற்றல். இன்னொன்னு ஞானவேல். இது பிரம்ம வித்யான்னு சொல்லப்படுற உன்னதமான ஞானம். இது நமக்குள்ள இருக்கிற அறியாமையை அழிச்சு ஞானம் கொடுக்கிற ஒரு உள்ளாற்றல். இப்ப பாருங்க, கதை, அந்த தெய்வீக ஆயுதம், நம்ம நாயகன், இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து நாம இன்னைக்கு கொண்டாடுற இந்த திருநாளுக்கு எப்படி வழிவகுக்குதுன்னு பாப்போம்.
ஆக மொத்தம் கதையோட சாராம்சம் இதுதான். தைப்பூசம் அன்னிக்கு அன்னை பார்வதி தன் சக்திய வேலா மாத்தி முருகனுக்கு கொடுக்கறாங்க. அந்த சக்தி வேலை வச்சு முருகன் திருச்செந்தூர்ல அசுரர்களை அழிச்சு தர்மத்தை நிலைநாட்டுறார். தீமைய நன்மை ஜெயிக்க காரணமா இருந்த அந்த தெய்வீக ஆயுதம் கொடுக்கப்பட்ட நாள்தான் நாம தைப்பூசமா கொண்டாடுறோம். பழனி மலையில முருகன் எப்படி இருக்காரு? ஞானப்பழத்துக்காக கோவிச்சுக்கிட்டு ஆண்டி கோலத்துல நிக்கிறாரு இல்லையா? அங்க வெளி உலக சக்தியை விட உள்மன ஞானத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். அந்த ஞானத்தோட வடிவமான ஞானவேலோட சிறப்பு அங்க போற்றப்படுது. இதனாலதான் மத்த முருகன் கோவில்களை விட பழனில தைப்பூசம் இவ்வளவு விமரிசையா கொண்டாடப்படுது. புராணத்துல சக்திவேல் அசுரர்கள் அழிச்சது சரி, ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குள்ளயும் அறியாமை, அகங்காரம், கோபம்னு சின்ன சின்ன அசுரர்கள் இருக்காங்க இல்லையா? அவங்கள ஜெயிக்க அந்த ஞானவேல் நமக்கு ஒரு வழிகாட்டியா இருக்குமா? நம்மளோட அன்றாட போராட்டங்களை ஜெயிக்க அந்த தெய்வீக ஞானம் ஒரு கருவியா இருக்க முடியுமா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீண்டும் ஒரு விளக்கத்துல சந்திக்கலாம்.